தமிழகத்தில் சமீப காலமாகவே நாம் தமிழர் கட்சி சீமான் குறித்து பல்வேறு சர்ச்சையான விஷயங்கள் எழுந்து வரும் நிலையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் அடுத்தடுத்து வெளியேறி திமுக, தமிழக வெற்றி கழகம், அதிமுக ஆகிய கட்சிகளில் இணைந்து வருகிறார்கள். அந்த நிலையில் தற்போது மேலும் பல பேர் தற்போது திமுகவில் இணைந்துள்ளது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. சமீப காலமாக நிர்வாகிகள் கட்சியிலிருந்து விலகுவது சீமானுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. அந்த வகையில் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு மேற்கு ஒன்றியத்தில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய 100க்கும் மேற்பட்டோர் அமைச்சர் ஆர் காந்தி முன்னிலையில் திமுகவில் இணைந்தார்கள். இதனால் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அதிர்ச்சியில் இருந்து வருவதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.